விக்கிரவாண்டி தொகுதியில் வரும் 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து விக்கிரவாண்டி பேருந்து நிலையம் அருகில் பாரதி நகர், பள்ளித்தெரு, கடைவீதி உள்ளிட்ட பகுதிகளில் அமைச்சர் சி.வே. கணேசன் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை கொடுத்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது பேசிய அவர், பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகை திட்டம், மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்தி வரும் திமுகவையும் முதலமைச்சரையும் ஆதரிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மாலையில் நேமூர், ஒரத்தூர், துறவி பகுதிகளில் பரப்புரையில் ஈடுபட்ட விசிக தலைவர் தொல் திருமாவளவன் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என தெரிவித்தார். பிரச்சாரத்தின் போது அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam Thennarasu, Sivasankar ஆகியோர் உடனிருந்தனர்.
இந்த ஒரு நபர் வெற்றி பெற்று என்ன செய்ய போகிறார் என்று கேள்வி எழுப்பினார். ஒவ்வொரு களத்திலும் திமுக கூட்டணியே வெற்றி பெற வேண்டும் என்பதை நாம் வரலாறாக பதிவு செய்ய வேண்டும். அதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். குறைந்தது 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் அன்னியூர் சிவா வெற்றி பெற வேண்டும். அந்த வெற்றி விடுதலை சிறுத்தைகளால் நிகழ்ந்தது என்கிற வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும்.
இதேபோல பாமக வேட்பாளர் சி. அன்புமணியை ஆதரித்து தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் பங்கேற்ற பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தலைவர் ஓ. பன்னீர்செல்வம் இரட்டை இலையுடன் கூடிய மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
நம்மிடம் இலை இல்லை என்றாலும் இரட்டை இலையுடன் கூடிய மாங்கனி நம்மிடம் இருக்கிறது என்ற நிலையில் நாம் இன்றைக்கு இந்த தேர்தலில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம்.
பின்னர் பேசிய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்துள்ளதாகவும் அதனை காப்பாற்ற தமிழ்நாடு அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் எனவும் கூறினார்.
தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு ஒரு பேர் ஆபத்து வந்திருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திலே இருவர் வழக்கை தொடர்ந்திருக்கின்றார்கள். இந்த வழக்கு 2021 வந்தது. அப்பொழுது நீதிபதிகள், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னார்கள், இப்பொழுது மராத்தா இடஒதுக்கீடு வழக்கு வந்திருக்கிறது. இந்த மராத்தா இடஒதுக்கீடு வழக்கு அது முடிந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டில் உள்ள 69 விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கை நாங்கள் எடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இப்பொழுது மராத்தா இடஒதுக்கீடு வழக்கு முடிக்கப்பட்டிருக்கிறது.
ஜூலை 8ஆம் தேதிக்கு பிறகு உச்சநீதிமன்றம் கூட இருக்கிறது. அதன் பிறகு தமிழ்நாட்டில் உள்ள 69 விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கு உச்சநீதிமன்றத்திலே வர இருக்கிறது.
காங்கிரசுடைய தலைவர்.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளில் பிரச்சார கூட்டத்தில் தமாக தலைவர் ஜி.கே. வாசன், அமமுக தலைவர் டிடிவி தினகரன், பாஜக தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோரும் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.